பொங்கல் முடியும் வரைக்கும் தமிழ்நாட்டில் எண்ணெய் சட்டியில் போட்டு வறுத்தெடுக்கப்படுகிற ஒரே சொல் PETA. People for the Ethical Treatment of Animals என்கிற இந்த அமைப்பு தான் தமிழகத்தில் நடைபெற வேண்டிய jallikattu க்கு லகான் போட்டு தடுத்து நிறுத்தியிருக்கிற அமைப்பு. இந்த பீட்டாவுக்கு ஆதரவாக யார் பேசினாலும் இருக்குடீய் உனக்கு என்று கொலவெறியோடு துரத்த தயாராகும் இளைஞர் கூட்டத்திற்கு வசமாக ஒரு புகைப்படம் சிக்கினால் சும்மா இருக்குமா? விட்டு வெளுக்க ஆரம்பித்து விட்டார்கள். இந்த கமெண்ட் கலவரத்தில் சிக்கி அப்பளமாக நொறுங்கிக் கொண்டிருக்கிறது தனுஷ் இமேஜ். இந்த பீட்டா அமைப்பு நடத்திய நிகழ்ச்சிகளுக்கும் பிரமோஷன்களுக்கும் தமிழ் சினிமா ஹீரோக்கள் பலரையும் அழைத்து அவர்களுக்கு பீட்டா பெயர் பொறித்த பனியனை மாட்டிவிட்டிருந்தது அது. அந்த ஸ்டில் தான் இப்போது தனுஷ் உட்பட பல ஹீரோக்களை மாட்டியும் விட்டிருக்கிறது. பீட்டா ஆதரவாளர்கள் என விஷால், ஆர்யா, தனுஷ், த்ரிஷா என்று பெரிய லிஸ்ட் போடும் சோசியல் மீடியா குழுவினர் மேற்படி ஹீரோக்களின் படங்களை தவிருங்கள் என்று கேட்டுக்கொள்ள ஆரம்பித்திருப்பதுதான் போன வாரம் வரைக்கும் கூட இவர்களின் பேச்சு எடுபடாது என்று நினைத்தவர்களுக்கு சரியான சம்மட்டி அடியை கொடுத்தார்கள் இளைஞர்கள். சமூக வலைதள அழைப்பை மட்டுமே ஏற்றுக்கொண்டு மெரினாவில் திரண்ட இளைஞர் கூட்டம் கட்சி மாநாடுகளுக்கு சற்றும் சளைத்ததல்ல என்கிற பெருமையை பெற்றுவிட்டது. இளைஞர் சக்தி இப்படி ஒற்றுமையாக கிளம்பினால் பீட்டா பனியன் நடிகர்கள் கலவரப்பட்டே ஆக வேண்டும் அல்லவா? இனிமேலாச்சும் கூப்பிடுற இடத்துக்கெல்லாம் போகாம கொடுக்கறதையெல்லாம் எடுத்து மாட்டாம இருக்க பழகுங்க பிரதர்ஸ்.